ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அன்றும் இன்றும் என்றும் குரு காட்டிய பாதையில் குருவின் ஆசிகளுடன் குருவின் மலர்பொற்பாதங்கள் போற்றி வணங்கும் உண்மையான சீடன் குருவே சரணம்.
மாந்திரீக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தவறவே விடக்கூடாத மிக அற்புதமான அதீத சக்திகளை, மாந்திரீக தெய்வ சக்திகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிரகணத்தை பற்றி, அதாவது நாளை வரக்கூடிய அந்த கிர சூரிய கிரகணத்தை பற்றி தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். என்னங்கய்யா இவ்வளோ தூரம் நீங்கள் பில்டப் கொடுக்குறீங்களே, அதுக்கு உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைதான். என்ன காரணம், நாளைக்கு வரக்கூடிய சூரிய கிரகணத்துக்கு அப்படி என்ன அதீத சக்தி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து பயணித்து கொண்டு பயணிச்சுட்டு பயணம் பண்ணிட்டு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் தெரியும், மான் மந்திரத்தை எந்த நேரங்களில் நம்ம அதை உச்சரித்து பூஜை பண்ணோம்னா அதீத மாந்திர சக்திகள், அதாவது அதிகப்படியான மாந்திரிக சக்திகள் நமக்கு கிடைக்கும். மந்திரங்கள் எப்படி எளிய முறையில் சித்தியாகும் அப்படிங்கிறத பற்றி ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்கை தொட்டு நீங்கள் போய் அந்த வீடியோஸ் பார்த்துக்குங்க. சரியா? அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாட்களில், அதுவும் அரச மரத்துக்கு அடியில் உட்கார்ந்து நம்ம மந்திரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னா அது பல மடங்கு வீரியமாக மந்திர ஒரு ஒரு தடவை நூறு தடவை சொன்னாவே அது பல மடங்கு வீரியமாக அதீத மந்திர சக்திகளை திரு அந்த சக்திகளை நமக்கு தர வல்லது. அதாவது ஒரு கிரகண நேரத்தில் எப்படி மந்திரம் வந்து ஒரு தடவை சொன்னால் பல மடங்கு சக்திகளை தருதோ, அதே போல் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாளில் மந்திரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னா அது அதீத சக்திகளை நம்மளுக்கு கொடுக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய நாள்லேயே தான் சூரிய கிரகணம் வருது. அதுவும் ஞாயிறு அப்படின்னாவே சூரியன் தான். அந்த ஞாயிற்றுக்கிழமையே சூரிய கிரகணமும் வருது, அமாவாசையும் வருது. அதுவும் மகாலய அமாவாசை வருது, சாதாரண அமாவாசை கிடையாது, மகாலய அமாவாசை. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய, பித்ருக்கள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு நாள் மகாலய அமாவாசை. அந்த நாள்லேயே வந்து இந்த சு கிரகணம் வருது, அது ஞாயிற்றுக்கிழமை நாள் வருது அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு வாய்ந்தது. அதாவது சொல்லுவாங்கள்ல, பல நிலவி பாலில் விழுந்து அது நிலவி வாயிலில் விழுந்தது அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் தான் நமக்கு கையில் கிடைச்சிருக்கிறது. சரி, இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, வெளியில தான் தெரியுதுங்கிறாங்களே, இது எப்படிங்க நம்மளுக்கு அது பலனை கொடுக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த உலகம் பிரபஞ்சம் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. சரியா? அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது நம்ம உடம்புன்னு எடுத்துக்குவோம்னு வைங்களேன். இந்த உலகத்தில் நம்ம பார்க்க முடியாதது போல் நம்ம முதுகில் ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அது நம்ம உடலுக்கு நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
உதாரணத்துக்கு முதுகுலேயும் ஒரு கொசுவே கடிக்குதுங்க, நம்மளை உடனே நீங்கள் அடிக்கிறதுக்கு க பண்ண மாட்டீங்களா? இல்லை ஏதாவது குச்சி எடுத்து சொரிய மாட்டீங்களா? அதே போல் நமக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல இன்னொரு சூரிய கிரகணம் நிகழுது அப்படின்னா அது பூமியில் இருக்கு, பூமியில் எல்லா உயிர்கள் மீதும் அது தாக்கத்தை உருவாக்கும். அந்த நேரங்களில் மந்திரம் ஜெபிப்பது மிக சிறப்பு. அதாவது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நேரத்தை நீங்கள் அதை நம்மளுக்கெல்லாம் ஆகாதுங்க, நம்மளுக்கு அந்த நேரத்தில் சொன்னால் ஒன்றும் ஆகாதுங்க, பழிக்காதுங்க, அது சாதாரண கிரகணம், நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தட்டி கழிச்சு போயிடுவாங்க. நிறைய போலி குருமார்களை பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க உட்காந்து பூஜை பண்ணுவாங்க அந்த நேரத்தில், நம்மளை பண்ண வேண்டான்றாங்க. ஏன் அப்படின்னா நம்மளை விட்டு வளரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சில எண்ணங்கள் இருக்குது. சரிங்களா? யார் எப்படியோ போகட்டும், நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நம்ம இந்த நேரத்தில் பூஜையை பண்ணுவோம். இந்த நேரத்தை தயவு செய்து யாரும் தவற விட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உரு கொடுங்க, அதுக்கு அதீத சக்தி ஏற்றுங்க. ஒரு மந்திரமானது அதிகப்படியான உருக்கள் கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் அது வந்து என்ன சொல்கிறது, புதுசாக அடித்த கத்தி மாதிரி அது தீட்ட தீட்ட தீட்டத்தான் கூர்மையாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரே வெட்டில் வெட்டொன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி உடனடியாக வேலையை முடிக்கும். வைரக்கல் மாதிரி வைங்களா, பட்டை தீட்ட தீட்ட தான் ஜொலிக்கும். இப்போ சா பூமியிலேருந்து தோண்டி எடுத்த ஒரு கல் உங்கள் கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா அது மந்திர சித்தியானதுக்கு உண்டான அறிகுறி. பூமியிலேருந்து தோண்டி எடுத்த ஒரு வைரக்கல் உங்கள் கையில் இருக்குது, அதை பட்டை தீட்ட தீட்ட தான் ஜொலிக்கும். அதாவது அதுக்கு மந்திர உரு அதிகப்படி அதிகப்படியாக ஏற்ற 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 தான் அதை அப்படியே நீங்கள் மனசில் நினச்சாவே அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த காரியம் ஆகணும்னு மனசில் நினச்சாவே உடனடியாக அந்த காரியம் முடியும். சரிங்களா? அதனால் மந்திர உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும், இல்லை நீங்கள் இப்போ பயன்படுத்தி கொண்டு கூடிய மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு உரு கொடுங்க, அதிகப்படியான சக்திகளை உருவேற்றுங்க. நீங்களும் நீங்களும் நல்லா இருங்க, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சுக்கோங்க. அனைவரும் சகல செல்வமும் செல்வாக்கு பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற அன்னை ஸ்ரீ மகாபத்திரகாளி பிரத்யங்கிராதேவியை வேண்டிக் கொண்டு அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.